இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள். ஓகேங்களா? அதை பத்தி தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். அதுல வல்லினம் மிகும் இடங்கள் அப்படிங்கறத ஒரு வீடியோவும், வல்லினம் மிகா இடங்கள் அப்படிங்கறத அடுத்த வீடியோலையும் நம்ம நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னா என்ன, அதை பார்க்கறதுக்கு முன்பு இந்த சந்திப்பிழை அப்படின்னா என்ன அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சந்திப்பிழை, ஓகேங்களா? இந்த சந்தி அப்படின்னா ஓகேங்களா, அதை வந்து நம்ம ஒற்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இந்த சந்திப்பிழைய சந்திப்பிழைன்னு சொல்லலாம், ஒற்று பிழை அப்படின்னு சொல்லலாம், இல்ல மெய் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப புணர்ச்சினா என்ன, அதோட வகைகள், ஓகேங்களா, புணர்ச்சியோட விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நம்ம முந்தைய வகுப்புகள்ல பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம இந்த சந்திப்பிழை அப்படிங்கிற ஒரு தலைப்புல வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் பார்க்கிறோம். ஓகேங்களா? இந்த சந்திப்பிழை நம்ம இந்த நிலைமொழியும் வருமொழியும் ரெண்டும் இணையும் போது, ஓகேங்களா, ஒரு சொல் இன்னொரு சொல் இரு சொல் இணையும் போது அதற்கு இடையில் வந்து ஓகேங்களா அந்த மெய்யெழுத்து சொல்லக்கூடிய ஒற்றெழுத்து இருக்கு இல்லைங்களா, அந்த ஒற்றெழுத்து வருமா வராதா? ஓகேங்களா? நம்ம ஒரு சில பேர் என்ன பண்ணுவோம், அந்த ஒற்றெழுத்து போட்டு எழுதுவோம். ஓகேங்களா? ஆனா சரியான இடத்துல போட்டு எழுதுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது இல்லைங்களா? நம்ம எங்கெங்கெல்லாம் அந்த ஒற்றெழுத்து போடணுமோ அங்கெங்கெல்லாம் அந்த ஒற்றெழுத்து போட மாட்டோம். எங்கெங்கெல்லாம் போடக்கூடாதோ அங்க வந்து அந்த ஒற்றெழுத்தை போட்டு எழுதுவோம். ஓகேங்களா? அப்படி அதுல ஏற்படக்கூடிய பிழை தான் என்னது, சந்திப்பிழை. இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இவன் ஒரு வீடு. ஓகேங்களா? எந்த வீடு? நிலைமொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு இருக்கு. ஓகேங்களா? இன்னொரு வீடு, இந்த வீடு என்னது? வருமொழி. ஓகேங்களா? இந்த நிலைமொழியும் வருமொழியும் ஓகேங்களா இப்படின்னு ஒரு ரெண்டு வீட்டுக்காரன் இருக்கான். ஓகேங்களா? ஒரு சின்ன குட்டி கதை. ஓகேங்களா? இப்ப இந்த ரெண்டு வீட்டுக்காரன் ஓகேங்களா இருக்கான். ஓகேங்களா? இந்த வருமொழியில வந்து ஒரு 4 பேர் தங்கியிருக்காங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வல்லின எழுத்துக்களை சொல்லக்கூடிய கா ச தா பா இந்த 4 எழுத்துக்கள். ஏன் 4 எழுத்துக்கள் இதை ரெண்டையும் விட்டுட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த நிலைமொழியோட இறுதியும் வருமொழியோட முதலும் இது ரெண்டும் இணைந்தால்தான் புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் இல்லைங்களா? அப்ப வருமொழியோட முதல்ல நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா? அப்ப மொழிக்கு முதல்ல இந்த கா சா தாபா தான் வரும். இந்த டாவு ராவு மொழிக்கு முதல்ல வராது. அப்ப இது அந்த வல்லின எழுத்துக்கள்ல இது ரெண்டையும் நீங்கி கா சா தா பா இது நான்கும் மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்னு நம்ம நினைவு வச்சுக்கோங்க. அப்ப இந்த 4 பேர், இந்த கா சா தாவுன்னு சொல்லக்கூடிய 4 பேரு இங்க இந்த வீட்டுல குடியிருப்பான். எந்த வீட்டுல? வருமொழி அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டுல குடியிருக்கான். ஓகேங்களா? இந்த நிலைமொழி வீட்டுல, ஓகேங்களா, இந்த நிலைமொழிக்காரன், ஓகேங்களா, தன்னோட வண்டியை வந்து இந்த வீட்டுல வந்து விடுறான். ஓகேங்களா? ரெண்டு வீட்டுக்கும் இடையில வந்து ஒரு சந்து போகும். ஓகேங்களா? நம்ம நம்ம எல்லாம் நம்ம போவோம், நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் நடுவில் பாத்தீங்கன்னா ஒரு சந்து போவோம், போகுதுங்களா? அந்த சந்துல வந்து இவன் வந்து வண்டியை விட்டுறான். யாரு? இந்த நிலைமொழிக்காரன். அவன் வண்டியை விட்டோடனே இந்த பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா இருப்பானா? என் இடத்துல எப்படா வந்து நீ வண்டி விடுன்னு சொல்லி சும்மா இருப்பானா? சண்டைக்கு வருவான்ல. அப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கப்பா. அப்படி சண்டை போடும் போது, ஓகேங்களா, இவன் என்ன பண்றான், ஒரு சில பேர்த்த மட்டும், ஓகேங்களா, இப்ப நம்ம வந்து நம்ம சொந்தக்காரன், நம்ம யாரோ நம்ம சொந்தக்காரன் உறவுக்காரன் யாரோ தெரிஞ்சவங்க வந்து சந்துல வண்டி விட்டா நமக்கு தெரிஞ்சவன் தானே, சரி விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம விடுவோம் இல்லைங்களா? விடுவோம் இல்லைங்களா? அப்ப விட்டுட்டோம். ஓகேங்களா? அவனுக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவோம், அனுமதி கொடுப்போம். ஓகேங்களா? தெரியாத ஒருத்தன் வந்துட்டான்னா நம்ம இடம் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம்ல. அதே கான்செப்ட் தான் இங்க. ஓகேங்களா? இங்க நிலைமொழியில ஒரு சில விதிகள், ஓகேங்களா, அது வந்துச்சு அப்படின்னா இந்த வருமொழிக்காரன் இவனோட மெய்ய வந்து இங்க வந்து என்னது, இங்க வந்து இடம் கொடுப்போம். ஓகேங்களா? இடத்துக்கு இடம் கொடுப்பான். எது? இந்த காசா தாபான்னு சொல்லக்கூடிய இந்த வல்லின எழுத்துக்களோட இதோட மெய்யானது இங்க மிக விடுவான். ஒரு சில வேற சில விதிகள் வந்துச்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இவன் வந்து இங்க விட மாட்டான். இதுதான் கான்செப்ட். வல்லினம் மிகும் இடத்துக்கும் மிகா இடத்துக்கும் இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? அப்ப இந்த வல்லின எழுத்துக்கள் சொல்லக்கூடிய வருமொழிக்காரன் இந்த நிலைமொழியை கூட இணையும் போது, ஓகேங்களா, இவனோட ஒற்றுங்க மிகும் அப்படின்னா ஒரு சில விதிகள் இருக்கு. அந்த விதிகள் எல்லாம் இங்க வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து அதோட மிகும், அது வல்லினம் மிகும் இடங்கள். ஓகேங்களா? அப்ப இவன் நிலைமொழிக்காரன் ஒரு சில விதிகள் பயன்படுத்தி இங்க வரும்போது அங்க இதோட ஒற்றானது மிகாது. ஓகேங்களா? அது வல்லினம் மிகா இடங்கள். இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப இதுல, ஓகேங்களா, இப்ப இந்த சந்தி அப்படின்னா என்ன சொல்றோம், மெய்யெழுத்துக்கள் அதாவது ஒற்று அப்படின்னு சொல்லியாச்சு இல்லைங்களா? அப்ப இங்க, ஓகேங்களா, இதுல வந்து நம்ம சரியான இடத்துல போடாம தவறு பண்றோம் இல்லைங்களா, அதுக்கு பேரு பிழை. ஓகேங்களா? தவறு பண்றதுக்கு பிழை. அதை பற்றி பார்க்கறதான் சந்தி பிழை. ஓகேங்களா? இந்த சந்தி பிழையானது, ஓகேங்களா, தவிர்ப்பதற்கு தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த வல்லினம் மிகும் இடம் மிகா இடம். ஏன்னா இதை என்ன படிச்சாங்கன்னா எங்க மிகும் எங்க மிகாது, ஓகேங்களா, எங்க இந்த ஒற்றெழுத்தானது போடணும் எங்க போடக்கூடாதுன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப தெரிஞ்சாதானே நம்ம அந்த வாக்கியத்தை சரியா எழுத முடியும் இல்லைங்களா? சார் இந்த மெய்யெழுத்து போட்டோம் போடல இதுல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சில பேர்த்து நினைப்பீங்க. இப்ப பாருங்க, மண் வெட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்லி இருக்கு. ஓகேங்களா? மண் வெட்டி, மண் வெட்டி கொண்டு வா அப்படின்னு இருக்கு. இன்னொரு எழுத்து பாருங்க, மண் வெட்டி கொண்டு வா அப்படின்னு இரண்டு வாக்கியம் இருக்கு. இரண்டு வாக்கியம் வந்து படிக்கும் போது நம்ம சொல்லும் போது ஒரே மாதிரிதான் தெரியும். ஆனா இதுல ஒரு ஒரு மாற்றம் நிகழுது. என்ன மாற்றம்? இந்த ஒற்று, நம்ம இந்த வல்லின எழுத்துக்கள் சொல்லக்கூடிய ஒற்று வந்து இங்கே இடையில வந்திருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா அது ஒரு இந்த ஒற்று வரும்போது ஒரு விதமாக அர்த்தம் தரும். அந்த ஒற்று போடாம விட்டா ஒரு மாதிரி அர்த்தம் தருது. எப்படி அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இப்ப நம்ம ஒருத்தங்கிட்ட அங்க ஒருத்தன் வந்து மண் வெட்டிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் டேய் மண் வெட்டி கொண்டு வாடா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அவன் நம்ம அப்படி சொன்னோம்னா அவன் என்ன பண்ணுவான், அந்த மண்ணை வெட்டக்கூடிய அந்த கருவி இருக்கு இல்லைங்களா, அந்த மண்வெட்டி, அதை எடுத்து அவனுக்கு கொடுப்பான். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அவனை பிடிச்சி திட்டுவோம். ஏண்டா அங்க இருக்க மண்ணை எடுத்துட்டு வா, வெட்டிட்டு வாடானா நீ வந்து மண்வெட்டி கையில எடுத்து அந்த கொடுக்குற, இதை வச்சு நான் என்னடா பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னு நம்ம திட்டுவோம்ல. ஆனா நம்ம அவன்கிட்ட சொல்லும் போது என்ன பண்ணிருக்கணும், தெளிவா மண் வெட்டி கொண்டு வாடா அப்படின்னு சொல்லி இந்த மெய்யெழுத்த நம்ம போட்டு அப்படி சொல்லியிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான், அங்க இருக்கக்கூடிய அந்த மண்ணை வெட்டி கொண்டு வருவான். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், போடும்போது இந்த மெய்யெழுத்தை விட்டுட்டு மண் வெட்டி கொண்டு வாடா அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், அந்த மண் வெட்டக்கூடிய அந்த கருவி தான் எடுத்து வந்து நம்மள்ட்ட கொடுப்பான். அப்ப இந்த மெய்யெழுத்தை வந்து நம்ம தவறான இடத்துல பயன்படுத்திட்டோம் இல்ல பயன்படுத்தாம விட்டுட்டோம் அப்படின்னா அங்க அதோட அர்த்தமே மாறுது இல்லைங்களா? அப்ப அதுல ஏற்படக்கூடிய பிழை தான் என்ன பாத்தீங்கன்னா சந்திப்பிழை. அந்த சந்திப்பிழையை தவிர்ப்பதற்கு தான் நம்ம என்ன பார்க்கணும், இந்த வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் படிக்கணும். அப்படி படிச்சோம் அப்படின்னா எங்கெங்க அந்த வல்லினம் ஒற்றெழுத்தானது மிகும், எங்க மிகாது அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். அப்படி தெளிவு கிடைச்சி அப்படின்னா இந்த சந்திப்பிழையானது ஏற்படவே ஏற்படாது. ஓகேங்களா? அந்த சந்திப்பிழையில வரக்கூடிய வல்லினம் மிகும் இடம் மிகா இடத்துல வல்லினம் மிகும் இடங்கள் அதை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வகுப்புல பார்க்கலாம். அடுத்த வகுப்புல வல்லினம் மிகா இடத்தை பத்தி பார்ப்போம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க. முழுமையா பார்த்தீங்க அப்படின்னாதான் எந்தெந்த விதிகள் வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லின எழுத்துக்களானது மிகும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், எங்கெங்க அந்த ஒற்றெழுத்தானது போடணும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இன்னைக்கு வாங்க இந்த வீடியோவை முழுமையா பார்க்கலாம். இப்போ வந்து வல்லினம் மிகும் இடங்கள். ஓகேங்களா? எங்கெங்கெல்லாம் அந்த வல்லின எழுத்துக்கள் மிகுந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கு பின். ஓகேங்களா? அந்த சுட்டெழுத்துக்கு பின்னாடி வந்து என்னது இந்த வல்லின எழுத்துக்களானது மிகும் அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, அச்சட்டை அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நிலைமொழி, இது வருமொழி. ஓகேங்களா? இந்த நிலைமொழி வந்து நிலையா இருக்கக்கூடியது. இந்த வருமொழியோட முதல்ல தான் நம்ம என்ன பார்க்கணும்? ஓகேங்களா? இந்த கா சா தா பா சொல்லக்கூடிய ஏதேனும் ஒரு எழுத்துக்கள் வந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும். வந்திருக்கா? இந்த சாங்கிற, ஓகேங்களா, இந்த வல்லின எழுத்து வந்திருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம முன்னாடி முதல்ல பார்க்கணும். ஓகேங்களா? நிலைமொழியை பார்க்கணும். அந்த நிலைமொழியில ஆ இ அப்படின்னு சொல்லக்கூடிய சுட்டு எழுத்தானது வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து அந்த வல்லின எழுத்துக்கள் மிகும். ஓகேங்களா? அந்த வல்லின எழுத்துக்களானது மிகும். பாருங்க, ஆ சட்டை என்ன சொல்லுவோம்? அச்சட்டை, இச்சட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப இந்த சாவுது பாருங்க, ஆ சட்டை அப்படியா சொல்லுவோம்? இல்ல இல்ல. அப்ப அப்படி சொன்னா பொருள் வராது. ஓகேங்களா? அப்ப அச்சட்டை என்பது சொல்லுவதுதான் சரியானது. அப்ப வருமொழியோட முதல்ல இந்த வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா நிலைமொழியில ஆ இ என்னும் சொல்லக்கூடிய சுட்டெழுத்து, ஓகேங்களா, சுட்டி சொல்றோம்ல, அந்த சுட்டெழுத்து வந்துச்சு அப்படின்னா, ஓகேங்களா, அங்க வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களுக்கு பின்னும். ஓகேங்களா? இங்க பாரு, அந்த பையன் தான், இந்த இவன் தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த இந்த என்னும் நம்ம சுட்டி, ஓகேங்களா, அந்த விரல் சுட்டி, இது சுண்டு விரல் இல்லையா? அப்ப சுட்டி சொல்றோம் இல்லையா? அப்ப சுட்டி சொல்லும் போது, ஓகேங்களா, அங்க வந்து வல்லின எழுத்துக்கள் வந்தா அங்க மிகும். ஓகேங்களா? இது பாருங்க, இது இந்த, ஓகேங்களா, அந்த இந்த சொல்லக்கூடிய நிலைமொழி. ஓகேங்களா? இது இந்த காலம்ங்கிறது வருமொழி. சரிங்களா? வருமொழியோட முதல் எழுத்து வல்லின எழுத்துக்களா வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப நிலைமொழியில அந்த இந்த என்னும் சொல்லக்கூடிய சுட்டு பெயர்கள் வந்து வந்திருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா இதோட வல்லின எழுத்துக்கள் இங்க மிகும். ஓகேங்களா? இந்த காலம், அந்த காலம், அந்த காலம், அது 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 அது, இந்த காலம், இது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடுவோம் இல்லைங்களா? அப்ப இந்த காலம் அப்படி வந்துச்சு அப்படின்னா, ஓகேங்களா, அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களுக்கு பின் வல்லின எழுத்துக்கள் மிகும். அடுத்து பாருங்க, ஏ என்ன சொல்லக்கூடிய வினா எழுத்து, ஏ என்ன சொல்லக்கூடிய வினா எழுத்துக்கு பின் வந்து வல்லின எழுத்துக்கள் மிகும். ஏங்கிறது நிலைமொழி, திசைங்கிறது வருமொழி. திசைங்க வருமொழியோட முதல் எழுத்து வல்லின எழுத்துக்களா வந்திருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா நிலைமொழியோட என்னது, நிலைமொழியில ஏங்கிற வினா எழுத்து வந்திருக்கு. அப்படி வந்ததுனால இங்க என்ன, இதோட வல்லின எழுத்துக்கள் இங்க மிகும். சரிங்களா? அடுத்து எந்த, ஓகேங்களா, எந்த எனும் வினா பெயருக்கு முன் வந்து வல்லின எழுத்துக்கள் மிகும். ஓகேங்களா? எந்த பணம்ங்கிறது வருமொழி, எந்தங்கிறது நிலைமொழி. அப்ப நிலைமொழியோட வருமொழி வந்து இணையும் போது இங்க வந்து என்ன வரும்? வல்லின எழுத்துக்களானது மிகும். ஏன்னா இது வல்லின எழுத்துக்கள், இது எந்த என்று சொல்லக்கூடிய எழுத்துக்கள் வந்திருக்கு அப்படின்னு, ஓகேங்களா? அப்ப அதனால இங்க வல்லின எழுத்துக்கள் மிகும், சரிங்களா? அப்ப பாருங்க, ஆ இ என்னும் சுட்டு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகும். அந்த இந்த என்று சொல்லக்கூடிய சுட்டு பெயருக்கு பின்னாடியும் வல்லின எழுத்துக்கள் மிகும். ஏ என சொல்லக்கூடிய வினா எழுத்துக்கு பின் வல்லினம் மிகும். எந்த என்று சொல்லக்கூடிய வினா சொல்லுக்கு பின்னாடியும் வல்லின எழுத்துக்கள் மிகும். ஓகேங்களா? அப்ப இந்த நாளையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்ப அடுத்து ஐ என்னும் வேற்றுமை உருபு. ஓகேங்களா? இந்த வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? வேற்றுமை உருபுகள் மொத்தம் எத்தனை? 6. ஓகேங்களா? I, all, கு, இன், அது, கண். ஓகேங்களா? இந்த வேற்றுமை உருபு முதலுக்கும் எட்டாவதுக்கும், ஓகேங்களா? அந்த வேற்றுமையில முதலுக்கும் எட்டுக்கும் வேற்றுமை உருபு கிடையாது. ஓகேங்களா? அப்ப வேற்றுமை உருபு இருக்கக்கூடிய இந்த 6 சொல்ல, ஓகேங்களா, இதுல வரக்கூடிய இந்த இரண்டாம் வேற்றுமையான ஐ, ஓகேங்களா, இந்த இரண்டாம் வேற்றுமை சொல்லக்கூடிய ஐ எழுத்து நிலைமொழியில வந்துச்சு அப்படின்னா வருமொழியோட முதல்ல இந்த வல்லின எழுத்துக்கள் வந்தா, ஓகேங்களா, அங்க வந்து வல்லினமானது மிகும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கதவை அப்படின்னு சொல்லக்கூடியது நிலைமொழி, திற வருமொழி. வருமொழியோட முதல்ல இந்த வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கா? வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த நிலைமொழியோட விகுதி தானே நம்ம சொல்றோம். ஓகேங்களா? நிலைமொழியோட விகுதியும் வருமொழியோட முதலும் தானே இணைஞ்சாதானே இங்க வல்லின எழுத்துக்கள் மிகுமா மிகாதான்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த கதை வைன்னு சொல்லக்கூடிய இந்த வைங்கிற விகுதியை பாருங்க, இவு பிளஸ் ஐ தானே வை, இல்லைங்களா? அப்ப இங்க இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கா? ஓகேங்களா? இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. அப்ப நிலைமொழியோட இறுதியில இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வரணும், மறைஞ்சு வரக்கூடாது. வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா வருமொழியோட முதல்ல இந்த வல்லின எழுத்துக்கள் வந்தா இங்க இதோட ஒற்றானது வல்லின எழுத்துக்கள் மிகும். சரிங்களா? இங்க வல்லினமானது மிகும். அடுத்து பாருங்க, தகவல்களை அப்படிங்கிறது நிலைமொழி, திரட்டு வருமொழி. வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்து வந்திருக்கு. நிலைமொழியோட விகுதியில இல்லு பிளஸ் ஐ தான் லை, இல்லைங்களா? அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு. அப்படி வெளிப்படையா வந்ததுனால இங்க என்னது, இதோட வல்லின எழுத்தானது மிகும். சரிங்களா? மிகுந்து வந்திருக்கு தானே. தகவல்களை திரட்டு. சரிங்களா? அடுத்து பாரு, காட்சியை பார் அப்படின்னு இருக்குப்பா. ஓகேங்களா? காட்சியைங்கிறது எது? நிலைமொழி. பாருங்கிறது வருமொழி. ஓகேங்களா? அப்ப இந்த நிலைமொழி இறுதியில இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வந்திருக்கா?
இ பிளஸ் ஐ ஐ இல்லைங்களா? வெளிப்படையா வந்திருக்கு. வருமொழியோட முதல்ல இந்த வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா இதோட ஒற்றான வல்லினம் மிகும். அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அங்க இந்த வல்லினத்தோட ஒற்றானது மிகும். சரிங்களா? வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் இருக்கா? இருக்குன்னு பாக்குறீங்க. நிலைமொழியோட இறுதியில இந்த இரண்டாம் வேற்றுமை உருவு வந்துச்சு அப்படின்னா கண்ணை விட்டு அங்க மெல்லின வச்சு மெய்யெழுத்து மிகும்பா. இதோட மெய்யெழுத்தானது இங்க மிகும் சொல்லி போட்டுறீங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த கு அப்படின்னு சொல்லக்கூடிய வேற்றுமை உருபு எத்தனாவது? நான்காம் வேற்றுமை உருபு. ஓகேங்களா? இந்த நான்காம் வேற்றுமை உருபு ஆன இந்த கு, ஓகேங்களா, நிலைமொழியோட விகுதியில வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அங்க, ஓகேங்களா, இங்க வல்லினம் எழுத்தானது மிகும். வல்லின எழுத்தானது மிகும். எப்படி அப்படின்னா வச்சுக்கோங்களேன், பாரு, முதியவருக்கு, ஓகேங்களா, முதியவருக்குங்கிறது நிலைமொழி, கொடு அப்படிங்கிறது வருமொழி. ஓகேங்களா? முதியவருக்கு இந்த கூங்கிற எத்தனாவது வேற்றுமை? நான்காம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. வெளிப்படையா வந்திருக்கா? வெளிப்படையா வந்திருக்கு. வருமொழியோட முதல்ல பாருங்க, கொடு என்னது? காங்கிற வல்லின எழுத்து வந்திருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணும்? வல்லினம் மிகும். இந்த வல்லின எழுத்தானது மிகும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மேட்டுக்கு அப்படிங்கிறது நிலைமொழி, பாட்டு அப்படிங்கிறது வருமொழி. வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்து வந்திருக்கு. நிலைமொழியோட இறுதியில வேற்றுமை உருபு வந்திருக்கு. எத்தனாவது வேற்றுமை உருபு? நான்காம் வேற்றுமை உருபு. எப்படி வந்திருக்கு? வெளிப்படையா வந்திருக்கு. அதை தான் பார்க்கணும். ஓகேங்களா? நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லின எழுத்தானது மிகும். அடுத்து ஊருக்கு செல். ஊருக்குங்கிறது நிலைமொழி, செல்லுங்கிறது வருமொழி. வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் மிகுந்திருக்கா? வந்திருக்கு. நிலைமொழியோட இதுல ஊருக்குங்கிறதுல கூங்கிற நாலாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு. வந்ததுனால அதோட வல்லின எழுத்துக்களானது மிகும். ஓகேங்களா? அப்ப வேற்றுமை உருபுல இரண்டாம் வேற்றுமை உருபும் நான்காம் வேற்றுமை உருபும் வெளிப்படையா நிலைமொழியோட இறுதியில வந்துச்சு அப்படின்னா வருமொழியோட முதல்ல இந்த வல்லின எழுத்துக்கள் வந்தா அதோட ஒரு ஒற்றானது என்னது? வல்லினம் மிகும். ஓகேங்களா? அதோட ஒற்று வந்து இங்க போடணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா?
வேற்றுமை உருபுல இரண்டாம் வேற்றுமையான ஐயும் நான்காம் வேற்றுமையான கூவும் வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் காசா தாபான்னு சொல்லக்கூடிய வல்லின எழுத்துக்கள் ஏதேனும் ஒன்று வந்தால் அங்கே வல்லின எழுத்துக்கள் மிகும் மிகும் மிகுங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என ஆக, ஓகேங்களா, என்ன சொல்லுக்கு பின்னாடியே ஓகேங்களா வல்லின எழுத்துக்கள் மிகும். பாருங்க, என அப்படிங்கிறது நிலைமொழி, நிலைமொழியில வந்துச்சுங்களா? வருமொழியில முதல்ல பாருங்க வல்லின எழுத்துக்கள் வந்து கா காங்கிற. அப்ப என அப்படின்னு நிலைமொழியில வந்துச்சு அப்படின்னா வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வந்தா அங்க வந்து என்னது வல்லின எழுத்துக்கள் மிகும். ஓகேங்களா? ஆக வருவதாக, வருவதாக அப்படின்னு சொல்ல ஆக அப்படிங்கிற ஒரு சொல் வந்துச்சு. வருமொழியோட முதல்ல கூறு இங்க கா கூங்கிறது என்னது வல்லின எழுத்து. ஓகேங்களா? அப்ப வந்துச்சு அப்படின்னா அதோட ஒற்றானது இங்க மிகும். ஓகேங்களா? இந்த என அப்படிங்கிறது ஓகேங்களா இறுதியிலையும் வரலாம். ஓகேங்களா? இதோட இதுல ஓகேங்களா இப்ப இந்த மாதிரி சொல் இருக்கும்போது அங்க இறுதியிலையும் வரலாம். ஓகேங்களா? அப்ப வருவதாக என ஓகேங்களா இந்த மாதிரி சொல்லு வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து இதோட வல்லின எழுத்துக்கள் மிகும். அதற்கு இதற்கு எதற்கு. ஓகேங்களா? இந்த அதற்கு இதற்கு எதற்குன்னு சொல்லக்கூடிய சொற்களுக்கு பின்பு வந்து என்னது வல்லின எழுத்துக்கள் மிகும். ஓகேங்களா? அதற்கு ஓகேங்களா இது வந்து நிலைமொழி. இங்க சொன்னேன் அப்படிங்கிறது வருமொழி. இந்த சோ பாருங்க, இது வல்லின எழுத்துக்களா? அப்ப நிலை வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு, நிலைமொழியில அதற்கு அப்படிங்கிற சொல் வந்திருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா இங்க அதோட வல்லின எழுத்துக்களானது மிகும். ஓகேங்களா? இதற்கு பாருங்க, இதற்கு அப்படிங்கிறது நிலைமொழி, கொடுங்கிறது வருமொழி. வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு, இதற்குங்கிறத வந்திருக்கு. அப்ப அங்க வல்லின எழுத்துக்களானது மிகும். எதற்கு பாருங்க, எதற்கு கேட்கிறாய் அப்படிங்கிற ஒரு வினாச்சொல் வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப இங்க வந்துச்சு அப்படின்னா என்ன, இதோட வல்லின எழுத்துக்களானது மிகும். இதை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? என்ன பார்த்தோம்? கூங்கிற நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து அதோட வல்லின எழுத்துக்கள் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அங்க வந்திருக்கா அப்படிங்களா? வெளிப்படையா வந்திருக்கா? கூங்கிற வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு இல்லைங்களா? ஓகே, இதை புரிஞ்சுச்சுல? என ஆக என்னும் சொல்லுக்கு பின்னாடி வல்லின எழுத்துக்கள் மிகும். அதற்கு இதற்கு எதற்கு அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு பின்னாடி என்னது வல்லின எழுத்துக்கள் மிகும். சரிங்களா? இப்ப இங்க பாருங்க, ஓகேங்களா, இனி தனி அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு பின்னாடியும் வல்லின எழுத்துக்கள் மிகும். பாருங்க, இனிங்கிறது நிலைமொழி, ஓகேங்களா? காண்போம் அப்படிங்கிறது வருமொழி, இனி காண்போம், ஓகேங்களா? அதோட வல்லின எழுத்துக்கள் மிகும். தனி, ஓகேங்களா? தனிங்கிறது நிலைமொழி, சிறப்புங்கிறது வருமொழி. வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு, தனிங்கிற நிலைமொழி வந்திருக்கு. அப்ப வல்லின எழுத்துக்கள் மிகும். மிக அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துக்கு பின்னாடியும் சொல்லுக்கு பின்னாடியும் வல்லின எழுத்துக்கள் மிகும். ஓகேங்களா? மிகங்கிறது நிலைமொழி, பெரிய பாங்கிற வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப இதோட ஒற்றானது இங்க மிகும். மிக பெரிய, மிகச்சிறிய அப்படின்னு சொல்லக்கூடிய மிக அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடியும் வல்லின எழுத்துக்கள் மிகும். ஓகேங்களா? நம்பர்ஸ்ல பாருங்க, எண்கள்ல. ஓகேங்களா? 8 10. ஓகேங்களா? 8 10 இந்த இரண்டு எண்கள் வந்துச்சு அப்படின்னா, ஓகேங்களா, அங்க வல்லின எழுத்துக்களானது மிகும். ஓகேங்களா? அங்க வல்லின எழுத்துக்களானது மிகும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பாரு, 8ங்கிறது நிலைமொழியில அந்த 8வது நம்பர் வந்துருச்சுங்களா? வருமொழியோட முதல்ல பாருங்க, தாங்கிற ஒரு வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்ப 8 பிளஸ் தொகை 8 தொகை அப்படிங்கிற ஒரு வல்லின எழுத்துக்கள் இங்க மிகும். அடுத்து 10வது நம்பர் பாருங்க, 10ங்கிற எண்ணு வந்துருச்சுங்களா நிலைமொழியில? வருமொழியோட முதல்ல பாருங்க, பாட்டு பாங்கிற ஒரு வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்ப வந்துச்சு அப்படின்னா இங்க 10 பிளஸ் பாட்டு 10 பாட்டு. ஓகேங்களா? இந்த ஓரெழுத்து ஒரு மொழி. அடுத்து பாருங்க, இந்த ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னா ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும், ஆனா அதுக்கு பொருள் தரும். ஓகேங்களா? அதான் ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? அது வந்து மொத்தம் எத்தனை இருக்கு பாத்தீங்கன்னா 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கு. ஓகேங்களா? இந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து நிலைமொழியோட நிலைமொழியில வந்து வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லின எழுத்துக்களானது மிகும். ஓகேங்களா? அதுல ஒரு ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்துருக்காங்க பாருங்க. தீ, தீனா என்னது? நெருப்பு. ஓகேங்களா? நம்ம நெருப்பு எரியுது இல்லைங்களா? அதுக்கு வந்து தீங்கிற ஒரு பொருள் இருக்கு. இது ஒரே ஒரு எழுத்து தானே, ஆனா நெருப்புங்கிற ஒரு பொருள் தருதா இல்லைங்களா? அப்படி தருதுல. பிடித்தது, இது வந்து வருமொழி. இதுல பீங்கிறது என்னது? பாங்க வர வர வரக்கூடிய வல்லின எழுத்துக்கள் இல்லையா? அப்ப தீ பிளஸ் பிடித்தது தீ பிடித்தது அப்படின்னு சொல்லி அதோட வல்லின எழுத்துக்கள் மிகும். இங்க பாரு, பூனா என்னது? பூக்கள். ஓகேங்களா? அந்த பூக்கள் தானே பூ அப்படின்னு சொல்ற ஓரெழுத்து ஒரு மொழியை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இது ஒரு பொருள் தருதுன்னா ஒரே ஒரு எழுத்து, ஆனா பொருள் தருது இல்லைங்களா? அப்ப இது ஓர் எழுத்து ஒரு மொழி. பந்தல் அப்படிங்கிறது வருமொழி. அப்ப பூ பிளஸ் பந்தல் பூ பந்தல். ஏன் அப்படின்னா இது ஓரெழுத்து ஒரு மொழி வந்திருக்கு, வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்படி வந்ததுனால இங்க என்ன அதோட ஒற்றானது இங்க மிகுந்து காணப்படுது. அப்ப இதுல என ஆக என்னும் சொல்லுக்கு பின்னாடி வல்லின எழுத்துக்கள் மிகும். அதற்கு இதற்கு என்னும் சொல்லக்கூடிய சொல்லுக்கு பின்னாடி வல்லின எழுத்துக்கள் மிகும். இனி தனி என சொல்லக்கூடிய சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். மிக அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடி வல்லின எழுத்துக்கள் மிகும். 8 10 அப்படின்னு சொல்லக்கூடிய எண்களுக்கு பின்னாடி வல்லின எழுத்துக்கள் மிகும். 8 10 இது வந்தா மட்டும்தான். மீதி எழுத எண்கள் வந்தா அங்க வல்லின எழுத்துக்கள் மிகாது. அதை வந்து மிகாத இடத்துல பார்த்துக்குவோம். ஓகேங்களா? அப்ப ஓர் எழுத்து ஒளிமொழி சொல்லக்கூடிய 42 எழுத்துக்கள் நிலைமொழியில வந்துச்சு அப்படின்னா, அதை வருமொழியில இந்த வல்லின எழுத்துக்கள் வந்தா அங்க வல்லின எழுத்துக்களானது மிகும். இப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.